லார்ட் அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் மலேசியாவில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறேன். காஜாங் என்று சொல்லப்படுகிற இடத்திலிருந்து மலேசியா கோலாலம்போ என்று சொல்லப்படுகிற இடத்திற்கு நான் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காக நான் சில காரியங்களை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உனக்கு தருவேன் என்று சொன்னான். பாருங்க, பிசாசு அதான் அந்த அதாவது நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. அவன் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தினுடைய சகல ராஜ்யங்களை காண்பித்து, நீ என்னை சாஷ்டாங்கமாய் வணங்கி பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் கர்த்தருடையவைகள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஆகையினால கர்த்தருடைய ராஜ்யத்தை எடுத்து பிசாசு காண்பிப்பதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. பாருங்க, இந்த மெட்ரோ ட்ரெயின் ரொம்ப அழகாக இருக்கிறது. பாருங்க, இதில் தான் நான் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறேன். பின்னாடி பாருங்க, இதுதான் ஒரு அழகான ஒரு பகுதி. இந்த பகுதியில் தான் நம்ம வந்துட்டு நான் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறேன். இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு இடம். மெட்ரோவில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா பில்டிங்கு, நல்ல ஒரு அழகான ஒரு பகுதி. இந்த மாதிரி பகுதிகளை எல்லாம் காண்பித்து பிசாசானவன் நம்மளை ஏமாற்றுவான். பாருங்க, உலகத்தின் ராஜ்யத்தை காண்பிப்பது முக்கியமல்ல, அதை காண்பிப்பது யார்? ஆண்டவர் கொண்டு போனால் அது வித்தியாசமாக இருக்கும், பிசாசானவன் கொண்டு போனால் அது வித்தியாசமாக இருக்கும். ஆகையினால் ஆண்டவர் காண்பிக்கிறது தாங்க ரொம்ப வித்தியாசம், அதுதாங்க ஆசீர்வாதம். கர்த்தர் நமக்கு சகலத்தையும் காண்பிக்க வேண்டும். அவர் தான் நமக்கு எல்லாவற்றையும் காண்பிக்கிறவர். அவர் காண்பிக்க வேண்டும், அவர் கொடுக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, இந்த பில்டிங் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறது பாருங்க. இந்த பில்டிங் பாருங்க, அப்படி வித்தியாசமாய் ஆண்டவர் இந்த தேசத்தை படைத்து வைத்திருக்கிறார். ஆகையினால பிசாசானவன் உலகத்தின் ராஜ்யத்தை காண்பிப்பான், ஆனால் அதில் போராட்டங்கள் வரும். ஆனால் கர்த்தர் நமக்கு ராஜ்யத்தை காண்பிப்பாரானால் அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். ஆகையினால ஆண்டோடைய நாமம் மையப்படுவதாக.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இப்படிப்பட்ட இடத்துல கர்த்தர் அடியானை கொண்டு வந்து பல காரியங்களை காண்பித்து அவர் நடத்தி கொண்டிருப்பது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் கிருபையினால் அவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். இன்னும் பெரிய காரியத்தை கர்த்தருக்காக சாதிக்க வேண்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். ஆகையினால பிசாசுக்கு இடம் கொடுத்து நாம் உலகத்தின் ராஜ்யத்தை பார்த்து மழங்கி விடாதபடி கர்த்தருக்கு இடம் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்தில். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உலகத்தின் ராஜ்யத்தை பிசாசு காண்பித்து எந்த ஒரு போராட்டங்களை கொண்டு வராதபடி பிசாசானவன் ஆண்டவரே சகல ராஜ்யத்தையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அவன் கண்ட்ரோல் வைத்து கொண்டு ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறதை நீர் அறிவீர். அதையெல்லாம் அழித்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராய் ஆண்டவரே ஜனங்களை திருப்புங்க. ஒரு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும். ஷாந்தா ரபாலா துட்டாந்தலா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ள கர்த்தர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென்.